அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தண்ணிய அமுதே தந்து எனது உள்ளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். குளிர்ந்த அமுதத்தை தந்து என் உள்ளகத்தே நான் செய்த புண்ணிய பலனானது பலிக்குமாறு நிறைந்த மதியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தண்ணிய அமுதே தந்து எனது உள்ளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே என்ற அகவல் வரி 1511, 1512 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நமது அருட்பெரும் ஜோதிபதியே இங்கு நிறைமதியாக கண்டு கொள்ளப்படுகின்றது. குளிர்ச்சியும் அமுத சக்தியும் பூரண நாணமும் நிறை ஒளியும் அருள் ஆற்றலும் கொண்டு என்றும் நிலவது இந்த அருட்பெரும் ஜோதிமதி. இந்த மதி இப்போது வெளிப்பட்டு அருள காரணம் யாதெனில், இதுவரை செய்து வந்த புண்ணியத்தின் பயனாய் என்று பலித்துள்ளதாகும். உண்மையில் புண்ணியம் என்பது திருவருளாம். இத்திரு அருள் ஒவ்வொரு ஆன்மாவிலும் வெளிப்பட வேண்டிய அறிவு அனுபவம் ஓங்க பல பிறப்புகளில் நன்மையும் தீமையும் ஏற்பட்டு நன்மை மென்மேலும் விளைய தீமை அடுத்தடுத்து ஒழிய முடிவில் அந்த நன்மையே புண்ணிய பேறாக வந்து அருள் ஞான நிறைவாக தோற்றி திகழ்கின்றதாம். அகவானிலே அருண்மதி என்றும் நிறை வெளியோடு விளங்குகின்றதை அருள் புண்ணியத்தால் கண்டுகொள்கின்றோம். இன்று இது நம்மையும் தன்மயமாக்கி வாழ வைக்க உள்ளதாம். இந்நித்திய நிறைமதியை உலகார் காணார். புற வான்மதியின் தோற்றத்தையும் விளக்கத்தையும் இயல்பையும் அறிந்தும் கண்டும் நேரில் சென்றும் என்ன நன்மையை பெறுகிறார்கள் இவர்கள்? அக உண்மையை அறிவதற்கு உதவியாக திருவருளால் புறத்தே ஒவ்வொன்றையும் படைத்துள்ளார் நம்பதி. ஆதலின் புற பொருள்களை ஒருவாறு துணை கருவியாய் கொண்டு சத்விசாரம் செய்து அருள் ஞானத்தால் அக உண்மையை கண்டு கண்டு ஆவதுதான் நம் கடமையாகும். ஆகவே அருள் ஒழுக்கம் பூண்டு அகநிலையில் கடக தடுப்பு பூசம் குறிக்கும் நம் அருள் ஒளிமயமாகிய பேரின்பம் உருவோமாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, குளிந்த அமுதத்தை தந்து என் உள்ளகத்தே நான் செய்த புண்ணிய பலனானது பலிக்குமாறு நிறைந்த மதியே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். தண்ணி அமுதே தந்து எனது உள்ளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே. மதினா என்னதுங்க? நிலவு, மதிவாணன். அப்போ அந்த பேர் வருவதற்கே மதிவாணன் என்று சொன்னாலே ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர் கலப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான பேர் தான் மதிவாணன். அப்போ அந்த மதியை அறிந்து கொள்வதற்கு, விதியை அறிந்து கொள்ள முடியாது. விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள். அப்படி ஏக இறைவன் நமக்குள்ளா இருக்கக்கூடிய அந்த மதி நுட்பத்தை, அந்த ஏக இறைவனுடைய அறிந்து கொள்வதற்கான ஒரு வகையான புண்ணியம் நாம் செய்திருப்பதனால் நாம் அந்த ஏக இறைவனை அடைவதற்கு ஏதுவாக வழிகளை நம் முன்னோர்கள் சொன்னார்கள் என்றாலும் கூட அதை எளிமைப்படுத்தி நம்முடைய வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு அருட்பெரும் ஜோதி பதியை துணை கொண்டு மதியை அடையலாம் என்று சொல்லக்கூடிய நிலையாக இந்த அகவல் வரி இருக்கு. மூச்சை கவனி, பேச்சை குறை. மூச்சை கவனிக்க கவனிக்க கதாகதம் செய்ய செய்ய நம்மளுடைய மனம் ஒடுங்கி நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவனை மேல்நிலைக்கு கொண்டு போய் நம் உள்மூச்சு வாங்கி வாங்கி ஏக இறைவனுடைய நிலையை அடைவதற்கு வழியை ஏற்படுத்தி சொல்லக்கூடிய நிலையில தான் இந்த அழகான பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். இதைத்தான் சாமி சரவணானந்தா அவர்கள் அழகாக அந்த புண்ணியம் அந்த விளக்கத்தை எல்லாம் சொல்லி அந்த ஏக இறைவனை அடைவதுதான் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய புண்ணியமாகும். அந்த புண்ணியத்தை ஒருவன் பெற வேண்டும். அக உண்மையோடு அக நிறைவோடு அந்த மதிவாணன் போல இருக்கணும். எனக்கு கூட ஒரு சகோதரர் தெரியும், அவர் பேர் மதிவாணன். ஆனால் அவர் சிறு வயதிலே சன்மார்க்கத்துக்கும் அவருக்கும் தொடர்பு கிடையாது. ஆனால் ஏக இறைவன் அவரை இன்றைக்கு சன்மார்க்க யோகியாக, சுத்த ஒரு மனிதராக, எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த ஏக இறைவனோடு சரணாகதி அடைந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய வழியிலே சத்விசாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அதிகம், அதாவது பேச்சை குறை, மூச்சை கவனி, பேச்சை குறை, அவர் பேச்சை குறைத்துட்டார். ஆனால் அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தன் கண்கள் மூலமாக அனைவருக்கும் பரவி விட்டு கொண்டிருக்கிறார். அதிகம் பேசுவதில்லை. நம்ம அதிகம் பேச பேசத்தான் நம்மளோட இருக்கக்கூடிய ஜீவன் விரயமாகி துன்பப்படுகிறோம். அப்போ அந்த பேச்சை கூட குறைக்க வேண்டிய நிலையில மதிநுட்பத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல் கொண்ட இந்த அகவல் வரியை நான் நோக்கிறேன். அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம அணுகத்தொண்டர் ஐயா பாடிய பாடல் போல, அருள் பழுத்த செங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் அருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே எம்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே. வள்ளல் பெருமானுடைய சிந்தனையை நாம் சிந்தித்தாலும் சரி, அவருடைய அகவல் வரியை படித்தாலும் சரி, கண்டிப்பாக நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறுவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.